இருக்கு. அனைத்து இஸ்லாமியர்களும் இஸ்ரேல் மீது ஆக்கிரமிப்பு, இஸ்ரேல் மீது ஆத்திரப்படக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கிறது. ஆனா ஹமாஸும் விடல, நீ அனுமதியை நீ மறுப்பியா? அந்த குண்டு வைத்தவர்களுக்காக இவருடைய குணநலத்தை பாருங்கள். நீ முழுசா தர வேணாம்ப்பா, நீ உணவு தேவை, மிருகங்கள் சாப்பிடக்கூடிய உணவை அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த மாத ரமலான் என்பது மிகவும் இக்கட்டான ஒரு சூழலில் அவர்கள் நோன்பு வைப்பார்கள். ஆனால் அவர்கள் நோன்பையோ தொழுகையோ ஈமானையோ இஸ்லாத்தையோ விடவே மாட்டார்கள் ஒருபோதும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 139 நாட்களை கடந்து இன்றைக்கு இஸ்ரேல் பாலஸ்தீன சுதந்திர போர் என்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போருடைய நிகழ்வுகளிலே இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், மஸ்ஜிதுல் அக்ஸாவில் நீங்கள் நுழையக்கூடாது என்று சொல்லி இந்த பயங்கரவாத இஸ்ரேல் பகிரங்கமாக அறிவித்திருக்கிறது. அதற்கு ஆப்போசிட்டாக ஹமாஸ் என்ன சொல்லியிருக்கிறது? நீங்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழுகைக்கு நுழையுங்கள், நீங்க என்ன செய்றீன்னு நாங்களும் பார்த்துடுறோம் என்று சொல்லி அவர்கள் ஒரு அன்பான அழைப்பை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னாக்கா மக்களுக்கு விடுத்திருக்கிறார்கள். ஏன்னு சொன்னாக்கா ரமலான் மாதம் வந்துவிட்டது. இந்த ரமலான் மாதத்துல மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது இஸ்லாமியருடைய மூன்றாவது புனித தலம். மெக்கா எப்படி புனித தலமோ, மதீனா எப்படி புனித தலமோ, அதே போன்று மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல் என்பது முக்கியமான மூன்றாவது புனித தலம். கிப்லா ஏற்கனவே இது கிப்லாவாகவும் அறிவிக்கப்பட்டு பிறகு மாற்றப்பட்ட ஒரு புனித தலம். அப்ப அப்படிப்பட்ட புனித தலத்தில் இன்றைக்கு இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையாக இல்லாமல் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே இவர்கள் கை வைப்பது என்பது, இவர்களுடைய அறிவிப்பு என்பது ஒட்டுமொத்த இஸ்லாமிய நாடுகளுக்கும் மிகப்பெரிய ஒரு போராக இது மாறும். அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் இப்போ கண்காணிப்பாங்க. சப்போர்ட் பண்ணாத இஸ்லாமிய நாடுகள் கூட இன்றைக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஏன்னா இது பாலஸ்தீன மக்கள் மாத்திரம் வரக்கூடிய இடமல்ல மஸ்ஜிதுல் அக்ஸா. ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள முஸ்லிம்கள் அனைவரும் வந்து அங்கே வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தளமாக, இடமாக மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது திகழ்கிறது. அப்படிப்பட்ட மஸ்ஜிதுல் அக்ஸாவில் நீங்கள் வரக்கூடாது என்று சட்டம் போட்டால் அதற்கு நிபந்தனை வேற. வயசானவங்க தான் வரணும், 40 வயசுக்கு மேலதான் வரணும், ஆம்பளைங்க தான் வரணும், இப்படி ஏகப்பட்ட நிபந்தனைகள். இப்படி நிர்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு சூழலில் அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் கோபப்படக்கூடிய அளவிற்கு, அனைத்து இஸ்லாமியர்களும் இஸ்ரேல் மீது ஆக்கிரமிப்பு, இஸ்ரேல் மீது ஆத்திரப்படக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கிறது. ஆனா ஹமாஸும் விடல, நீ அனுமதியை நீ மறுப்பியா? எல்லா மக்களும் லட்சக்கணக்கில் நாங்க கொண்டாந்து சேர்ப்போம், நீங்க தைரியமா போங்க, நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார்கள். ரமலான் மாதம் நெருங்கி விட்டது, நாம் இபாதத்திலே மூழ்கக்கூடிய ஒரு இந்த ஒரு சமயத்துல போர் நிகழ்வுகள் இன்றைக்கு கொத்து கொத்தாக இஸ்லாமிய சமூகம் கொன்று குவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உணவு வாங்கக்கூடிய இடங்களில் கூட குண்டு வைக்கிறார்கள் இந்த கொடூர இஸ்ரேலியர்கள். அது மாத்திரமல்ல, ரஃபாவை நாங்கள் கை வைப்போம், ரமலான் மாசத்துக்குள்ள நீங்கள் வந்து என்ன செய்யலை அப்படின்னாக்கா எங்களுடைய பிணை கைதிகளை நீங்க விடலைனா, அதாவது ஹமாஸ் இராணுவத்திற்கு இந்த இஸ்ரேலிய இராணுவம் அறிவிக்கிறது, நீங்க பிணை கைதியை விடலைனா நாங்கள் இவர்களை பிணமாக்குவோம் என்று சொல்கிறார்கள். ரஃபாவை நாங்கள் கையில் எடுப்போம். ஏற்கனவே ரஃபா பகுதிகளில் அதிகமான மக்கள் வசிக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதாவது மிருகங்கள் சாப்பிடக்கூடிய உணவை அங்கு உள்ள இஸ்லாமிய சொந்தங்கள், குழந்தைகள், முதியவர்கள், பெரியவர்கள் சாப்பிடுகிறார்கள். இங்க நம்ம சாப்பாடை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அங்க மிருகங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடை அங்க பாலஸ்தீன மக்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு வேதனைக்குரிய ஒரு விஷயமாக அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவங்களுமே வந்து முழு நாடையும் கேட்கல, முழு நாடையும் எங்கள்கிட்ட கொடு அப்படின்னு கேட்கல. நாங்கள் வசிக்கக்கூடிய இடத்தை சுதந்திர பாலஸ்தீனமாக அறிவிச்சிட்டு போயிரு. நீ இஸ்ரேல் ஆக்கிரமிச்சு உள்ள வந்துட்ட, போய் தொலை, வந்தது வந்துட்ட, ஓகே. அப்படி இருந்தும் பாருங்க, அப்படி இருந்தும் அவர்களுடைய இரக்க குணத்தை பாருங்கள். இவர்கள் அந்த பாலஸ்தீன மக்களை கொன்று குவிக்கிறார்கள், குழந்தைகளை முதியவர்களை அழிக்கிறார்கள், இடங்களை எல்லாம் தரைமட்டமாக்குகிறார்கள், வீடுகளை எல்லாம் இன்றைக்கு குண்டு வைத்து காலி செய்கிறார்கள். அப்படி இருந்தும் அந்த குண்டு வைத்தவர்களுக்காக இவருடைய குணநலத்தை பாருங்கள். நீ முழுசா தர வேணாம்ப்பா, நீ ஆக்கிரமிச்சதை ஆக்கிரமிச்சுட்டு போ, உள்ளதை எங்கள்கிட்ட கொடுத்துரு, இதை நீ ஆக்கிரமிக்காத என்று சொல்லி அந்த மக்களுடைய கோரிக்கையே அதுதான். சுதந்திர பாலஸ்தீனமாக அறிவிக்க வேண்டும் என்று சொன்னால் முழு பகுதி எங்களுக்கு வேணாம், நீ போ, மொங்கியாம் போட்ட, இனிமே நீ முங்கியாம் போடக்கூடாது, இனிமே எங்களுக்கு அச்சுறுத்தக்கூடாது, எதுக்கெடுத்தாலும் எங்கள் மேலே குண்டு வீசக்கூடாது, தனி நாடு என்று அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி பகிரங்கமாக என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். இந்த ரமலான் மாதத்தில் அந்த மக்கள் வந்து வலியோடு வேதனையோடு ஏற்கனவே உணவில்லாமல் தவிக்கிறார்கள். ரமலானின் நோன்பு வைப்பதற்காக அவர்களுக்கு உணவு தேவை. மிருகங்கள் சாப்பிடக்கூடிய உணவை அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த மாத ரமலான் என்பது மிகவும் இக்கட்டான ஒரு சூழலில் அவர்கள் நோன்பு வைப்பார்கள். ஆனால் அவர்கள் நோன்பையோ தொழுகையோ ஈமானையோ இஸ்லாத்தையோ விடவே மாட்டார்கள் ஒருபோதும். கண்டிப்பாக இவர்கள் என்ன துன்பங்களை கொடுத்தாலும் என்ன விதமான துயரங்களை கொடுத்தாலும் இறை நம்பிக்கையிலிருந்து ஒரு நூல் கூட அவர்கள் நகர மாட்டார்கள். அப்படியான மக்கள் தான் அங்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால தான் 139 நாட்களை கடந்து இன்று வரைக்கும் அவர்கள் தாக்கு பிடிக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு ஹமாஸ் வந்து எவ்வளவு படம் வச்சிருக்கிறாங்க, அவங்க என்ன ஆயுதம் வச்சிருக்கிறாங்க, எப்படி அடிக்க போறாங்க என்று சொல்லி இராணுவத்தை இராணுவம் நீ எச்சரிக்கலாம். ஆனா பொதுமக்களை வச்சு பலகீனமானவர்களை காட்டி நீ வந்து இந்த ரமலான் மாதத்துல நீ வந்து இந்த பிணைக்கைதிகளை திருப்பி கொடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் ரஃபாவை அடிப்போம், காசாவை அடிப்போம், அழிப்போம் என்று சொல்லி சொன்னால் இது எந்த அளவுக்கு கொடூரமானவர்கள் என்பதைத்தான் இதிலிருந்து காட்டுகிறது. நாம் இந்த ரமலான் மாதம் முழுவதும் இவர்களுக்காகவும் இணைந்து நாம் பிரார்த்தனை செய்வோம்.
ஒவ்வொருவரும் உலக முஸ்லிம்கள் அனைவரும் ஒவ்வொரு தொழுகையிலும், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தொழுகையிலும், 5 வேளை தொழுகையிலும் இந்த மாதம் ஸ்பெஷலா மறக்கவே கூடாது. நம்ம எதை மறந்தாலும் இந்த பாலஸ்தீன் மக்களுக்காக துவா செய்யறத எவ்வளவு நேரம் ஆயிருப்போது நம்ம மறக்காம அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். அப்படி பிரார்த்தனை செய்யக்கூடிய நன்மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியருள வேண்டும். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.